Hello friends, welcome to my food and fun news channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான recipe. இது நெய் சோறோட பூரி, சப்பாத்தி, தோசை, ஆப்பமோடெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அதை என்னோட ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கைப்பிடி நிறைய முந்திரி பருப்பு, ஒரு கைப்பிடி நிறைய பாதாம் பருப்பு, இது ரெண்டுத்தையும் ஹாட் வாட்டரில் அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா ஒரு ஹாஃப் அன் ஹவர் இது எல்லாத்தையும் ஊற வச்சுருக்கேன். இதை மூணுத்தையும் சேர்த்து பிளெண்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ரெண்டு பிரியாணி இலை, ஒரு பட்டை, மூணு ஏலக்காய், அஞ்சுலேருந்து ஆறு கிராம்பு, இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு ஆனியன் ஸ்லைஸ் பண்ணி இதில் போட்டிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இதை எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டே ரெண்டு தக்காளி அதையும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்ருங்க. ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸ்மெல்லு, இந்த தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்ட் ஆகணும். இஞ்சி பூண்டு பச்சை வாசனையும் போயிடுச்சு, தக்காளியும் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி இருக்கும். இந்த சமயத்தில் போன்லெஸ் mutton ஒரு அரை கிலோ இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வெறுமனையாக போன்லெஸ் மட்டனை வச்சு கூட பண்ணலாம். நான் இன்றைக்கி ஒரு கால் கிலோ எலும்புள்ள கறியும் ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சுருக்கேன். அதை தண்ணியோடு இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு சால்ட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த மசாலா, இந்த உப்பு எல்லாமே இந்த மட்டனில் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ கவர் பண்ணி இந்த மட்டனை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி அஞ்சு விசில் வச்சுருக்கேன். இந்த கறிக்கு அஞ்சு விசில் வச்சாலே போதும், நல்லா குக் ஆயிரும். பாருங்கள், நல்லா குக் ஆயிடுச்சு.
அதை நான் ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரே ஒரு கப்பு தேங்காய் பால் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அரைச்சி வச்சுருக்க பாதாம், முந்திரி, கசகசா பேஸ்ட்டு இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஃபுல் ஃப்ளேமில் ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் மேலே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி நிறையா கொத்தமல்லி சாப் பண்ணி போட்டிருக்கேன். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர் போட்டிருக்கேன். போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் இது நல்லா கொதிக்கட்டும். நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நல்லா திக்காயிரும் இந்த கிரேவி. அவ்வளோதாங்க, சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு mutton kurma ரெடி. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கீ ரைஸோட, ஜீரா ரைஸோடலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பிளெயின் ரைஸோடையும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஜீரா ரைஸோட தான் எல்லாருக்கும் கொடுத்தேன். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை நீங்கள் பூரி, சப்பாத்தி, பரோட்டா, தோசை, ஆப்பம் இது கூடலாம் கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.